ஓம் சாந்தி. நான் சதா சிரேஷ்டமான பாக்யவான் ஆத்மா. நான் ராஜ்ய அதிகாரி ஆத்மா. நான் சகஜயோகி ஆத்மா. நான் ஆத்மா இந்த தேகம் என்ற கோவிலிருந்து விடுபட்டு ஒரு ஃபரிஸ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக நான் வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா அவருடைய சிம்மாசனத்தில் வீற்றிருக்கின்றார். நான் மெல்ல மெல்ல அவருடைய அருகாமையில் செல்கின்றேன். அவரிடமிருந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக்கொண்டு அவர் முன்னால் அமர்ந்து அவரோடு ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று பாக்கிய விதாத்தா பாப்தாதா தம்முடைய குழந்தைகளின் நெற்றியின் நடுவில் பாக்கியத்தின் ரேகைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொருவரின் கண்களிலும் ஸ்நேகம் மற்றும் சக்தியின் ரேகைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். வாயில் சிரேஷ்டமான வார்த்தைகளின் ரேகையை பார்த்து கொண்டிருக்கிறார். இதழ்கள் மீது இனிய புன்முறுவலின் ரேகை ஜொலித்துக் கொண்டிருக்கின்றது. மனதில் திலாராமின் அன்பில் மூழ்கிய ரேகையை பார்த்து கொண்டிருக்கின்றார். கைகளில் சதா சர்வ கஜானாக்கள் நிரம்பிய ரேகையை பார்த்து கொண்டிருக்கின்றார். காலில் ஒவ்வொரு நொடியிலும் பல கோடி மடங்கு வருமானத்தின் ரேகையை பார்த்து கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு மனதில் தானாகவே பாடல் ஒலிக்கிறது. ஆஹா எனது பாக்கியம்.
இந்த விசேஷமான சங்கமிகத்தின் பிராப்தி மிக சிரேஷ்டமானதாகும். நான் தந்தையுடையவன், தந்தை என்னுடையவர், என்னுடையவர் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் மற்றும் அதிகாரியாகிவிட வேண்டும். எதையெல்லாம் அடைய வேண்டுமோ அவை அனைத்தையும் அடைந்து விட்டேன். அந்த மாதிரி சங்கமிகத்தில் பிராப்தி சுரூபத்தின் அனுபவமாகிவிட்டதா என்று பாப்தாதா கேட்கின்றார். நானும் ஆம் தந்தையே என்று பதில் கூறுகின்றேன். ஜீவன் முக்த் நிலையின் விசேஷ அனுபவம், கவலையற்ற மகாராஜா ஆவதன் அனுபவம் இப்போதுதான். மேரா பாபா என்று ஏற்றுக்கொண்டீர்கள் மற்றும் கவலைகளின் அநேக கூடைகளின் சுமை இறங்கிவிட்டது. நிச்சயம் மற்றும் கவலையற்ற நிலை. எது நடக்குமோ அது நல்லதிலும் நல்லதாகவே நடக்கும். திரிகாலதரிசியாகி ஒவ்வொரு காட்சியையும் பார்க்கிறீர்கள். உலக படைப்பவர் மூலம் படைப்பின் தெளிவான ஞானம் கிடைத்துவிட்டது. குழந்தைகளின் அன்பு பாப்தாதாவை விட அதிகமாக இருக்கின்றது. இப்போது தந்தை ஒவ்வொரு குழந்தையும் சுயராஜ்ய அதிகாரி ராஜாவாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். மனம் புத்தி சம்ஸ்காரத்தின் மாலிக் ஆக வேண்டும், ராஜா ஆக வேண்டும். எப்போது விரும்புகிறீர்களோ, எங்கு விரும்புகிறீர்களோ, எப்படி விரும்புகிறீர்களோ அப்படி மனம் புத்தி சம்ஸ்காரத்தை மாற்றம் செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். மன இறுக்கமற்ற வாழ்க்கையின் அனுபவம் சதா எமர்ஜாகி இருக்க வேண்டும். நேரம் என்பது உங்களது படைப்பு. மாஸ்டர் படைப்பவராகிய நீங்கள் சமயத்தை அருகில் கொண்டு வர வேண்டும்.
ஒரு வினாடியில் புள்ளியாகி விடுங்கள். புள்ளியை நினைவு செய்யுங்கள். முற்றுப்புள்ளி வையுங்கள். புள்ளியாகிவிடுங்கள். இந்த அபியாசத்தை நாள் முழுவதும் இடையிடையில் செய்யுங்கள். அப்போதுதான் வரவிருக்கும் சமயத்தில் முழு பாயிண்ட்ஸ் பெற முடியும். பாஸ் வித் ஹானர் ஆகிவிடுவீர்கள். இதுதான் பரமாத்ம படிப்பு. இதுதான் பரமாத்ம பாலனை. நீங்கள் மகானாகி மகானாகப் போகிறவர்கள். அனைவருக்கும் நன்றாக குஷியை பகிர்ந்தளிக்க வேண்டும். எவ்வளவு பகிர்ந்தளிக்கிறீர்களோ அவ்வளவு அதிகரிக்கும். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். என் தலைமீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். மனதால் அருகில் இருக்கக்கூடிய சிரேஷ்ட பாக்யவான் ஆத்மா சதா நிமித்தமாகி நிர்மாண காரியத்தில் பயனுள்ளதாக ஆக்கக்கூடிய விசேஷ ஆத்மா சதா தந்தைக்கு சமமாக ஆவதற்கான ஊக்கம் உற்சாகத்தில் முன்னேறி செல்லக்கூடிய தைரியவான் ஆத்மா சதா ஒவ்வொரு அடியிலும் பல கோடி மடங்கு வருமானத்தை சேமிக்கக்கூடிய உலகின் மிக பல மடங்கு செல்வந்தர்களாகிய நிரம்பிய ஆத்மா. நினைவு மற்றும் சேவையின் சமநிலை மூலம் முன்னேறும் கலையின் அனுபவம் செய்யக்கூடிய ராஜ்ய அதிகாரி ஆத்மா. பரமாத்மா அன்பின் பாலனையின் சொரூபமாகி சகஜயோகி வாழ்க்கை வாழும் ஆத்மா.
இப்படி தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிறைத்து கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.